Top News.
R K Nagar இடைத்தேர்தல் வரும் பன்னிரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக தேர்தல் அறிக்கையை தண்டையார்பேட்டையில் உள்ள தேர்தல் பணிமனையில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் ஓ Paneerselvam வெளியிட்டார். அதனை ஆர் கே நகர் வேட்பாளர் மதுசூதனன் பெற்றுக் கொண்டார். பத்து பக்கத்தில் உள்ள இந்த அறிக்கையில் ஜெயலலிதா ஆர் கே நகருக்கு செய்துள்ள சாதனைகள் என்று இரண்டு பக்க அளவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கல்விக்கு முக்கியத்துவம், இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி, சுகாதாரம், மருத்துவ வசதி, கொடுங்கையூர் குப்பைமேட்டை அகற்றுதல், முதியோர் நலம், வீட்டுமனை பட்டா வழங்குதல், கழிவுநீர் வசதி ஏற்படுத்துதல், நியாய விலைக் கடைகள், நூலகங்கள் அமைத்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவையை பூர்த்தி செய்தல், திருநங்கைகளுக்கான தொழிற்பயிற்சி உள்ளிட்ட நூத்தி எட்டு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. இது தவிர ஜெயலலிதா இறப்பதற்கு முன்னர் இந்த தொகுதியில் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்ட பணிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் இந்த தேர்தல் அறிக்கையில் உறுதி கூறப்பட்டுள்ளது. ஆர் கே நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணியினரின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. அதில் ஆர் கே நகர் தொகுதிக்காக my R K நகர் என்ற பெயரில் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், மொபைல் ஆப் மூலம் குறைகளை தெரிவித்தால் உடனுக்குடன் குறைகள் நிறைவேற்றப்படும் என்றும் டிஜிட்டல் மயமான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பன்னீர் அணி அசத்தியுள்ளது. ஆர் கே நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி நடைபெறவிருக்கும் நிலையில் தேர்தல் களத்தில் அனைத்து கட்சியினரின் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் ஓ Paneerselvam அணி சார்பில் மதுசூதனன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். தண்டையார்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் பணிமனையை மார்ச் முப்பதாம் தேதி திறந்து வைத்த ஓ Paneerselvam அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி வேட்பாளரின் வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். ஆர் கே நகர் தொகுதிக்காக நூத்தி எட்டு வாக்குறுதிகள் கொண்ட பத்து பக்க தேர்தல் அறிக்கையை Paneerselvam வெளியிட மதுசூதனன் பெற்றுக் கொண்டார். பதினாறு தலைப்புகளில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி சார்பில் தேர்தல் வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் அறிக்கை குறித்து செய்தியாளர்களிடம் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் விளக்கமளித்து பேசிய போது கூறுகையில், ஆர் கே நகர் தொகுதிக்காக my R K நகர் என்ற பெயரில் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. மொபைல் ஆப் மூலமாக குறைகளை தெரிவித்தால் உடனுக்குடன் குறைகள் நிறைவேற்றப்படும். ஜெயலலிதா அடிக்கல் நாட்டிய பதினோரு திட்டங்கள் விரைந்து நிறைவேற்றப்படும். மேலும் ஜெயலலிதா தொடங்கி வைத்த கல்லூரிகள் கட்டுமான பணிகள் கட்டி முடிக்கப்படும். ஆர் கே நகர் தொகுதிக்குட்பட்ட பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி வழங்கப்படும். தொகுதிக்கு தேவையான சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதி செய்து கொடுக்கப்படும். கொடுங்கையூர் குப்பைமேடு அகற்றப்பட்டு அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தொழிற்பூங்கா அமைக்கப்படும். குடியிருப்பு மற்றும் வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
மேலும் சுகாதாரம், குடிநீர் மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த முன்னுரிமை அளிக்கப்படும். பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். தொகுதியில் தடையில்லா மின்சாரம் வழங்கப்படும். தொகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும். மேலும் நடமாடும் எம். எல். ஏ. அலுவலகம் ஏற்படுத்தி தரப்படும். இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு ஒரு ரேஷன் கடை என்ற நிலையை மாற்றி ஐநூறு குடும்பங்களுக்கு ஒரு ரேஷன் கடை அமைத்து தருவதோடு ஆர். கே. நகர் தொகுதியில் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி செலவில் தொழில் பூங்கா ஏற்படுத்தப்படும் என்றார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.